பிஜேபிக்குள்ளே போனேன்.
ஆ.
போன மைண்ட் அவங்க தெரியலன்னு வெளியே வந்துட்டேன். தெரியுமா உனக்கு?
ஆ.
பிஜேபிக்குள்ள போன வரலாறு கொஞ்சம் கொஞ்சம் சொல்கிறேன் கேட்டுக்கோ.
ஆ.
அந்த பதினாறு பதினேழு வருஷம் வாஜ்பாய் பீரியட்லேயே நான் அங்கே இருப்பேன். சண்முகநாதன் ஒரு கவர்னர் இருந்தார், அவருக்கு உயிர் நண்பர். நான் ஆர்எஸ்எஸ்ல இருக்கவன்.
சரி.
ஆறு இப்போ இருக்கேன் இருக்கேன் தான் இருக்கேன். ஆனால் அதனால இங்கே விருதுநகருக்கு வந்த பிறகு ஒரு நாள் இங்கே சூளக்கரில் ஒரு மீட்டிங் போட்டாங்க பிஜேபியில்.
ம். சரி.
நான் அங்கே சென்னையில் பிஜேபிக்காரங்கிறது இவங்களுக்கு தெரியாது.
சரி.
சும்மா நான் வேடிக்கை பார்க்க போனேன். அவனுக்கு ஒருத்தனும் பேச தெரியும். நான் யார் என்னைய கொஞ்சம் ஐயா நீங்கள் கொஞ்சம் பேசுங்கன்னு கேட்டேன். பேசின உடனே அவனுக்கு அசந்துட்டாங்க.
ம்.
அவனுக்கு ஐயா நீங்கள் வந்து ஒரு பிஜேபியில் ஒரு பொறுப்பு எடுத்துக்கோங்க என்ன.
ம்.
இல்லை வேண்டாம் பிறகு சரின்னு சொல்லிட்டேன். தமிழ் வளர்ச்சி பிரிவு மாவட்ட செயலாளர்னு சொன்னாங்க.
சரி.
சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு உடனே நீ அரசு தொடர்பு பிரிவு மாவட்ட செயலாளருக்கு போடுங்க போட போகிறோம்னாங்க. சரின்ட்டேன்.
ஆ.
அதுக்கடுத்து அதெல்லாம் அந்நேரம் நான் என்ன தேவேந்திர குல வேளாண்னு இவங்களுக்கு தெரியல.
ஆ.
ஐயா எவனோ என்னோட பேச்சு அது வழக்க வழக்கம்னு பார்த்து ரொம்ப இதாக நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. பிறகு என்ன நினச்சாங்கன்னு தெரியல. டக்குன்னு ஐயா நீங்கள் பட்டியல் அணி போக முடியுமான்னு கேட்டான் பாரு.
சரி.
பயங்கர கோவம் வந்துருச்சு. இங்கப்பா நான் பட்டியலை விட்டு வெளியேறி இதுதான் என்ன நினச்சிட்டு இருக்க நீ?
ம்.
உனக்கு பட்டியல் எனக்கு ஒன்று என்ன கேட்டேன் நான் உனக்கு பதவி பட்டியலை விட்டு வெளியேற.
ம்.
நான் வந்து நரேந்திர மோடியை போய் பார்க்க போன நூறு பேரில் நான் ஒருத்தன். நான் பட்டியலை விட்டு வெளியேறி எத்தனையோ வருஷங்கள் ஆச்சு.
ம்.
என்னை எவனாவது பட்டியலை நினைச்சவனா நான் நாக்க கூட அறுத்துருவேன். எனக்கு ஒரு நான் அதை எவன் எவன் நீ பட்டியலை நீ பட்டியல் அந்த உனக்கு வயதோட போட மயிருன்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டேன்.
ம்.
வந்துட்டு உடனே சென்னைக்கு ஃபோன் பண்ணேன். என் கூட டெல்லியில் டெல்லி கூட வந்தவங்க நம்மளால் அங்கே டெல்லியில் தவ தமிழக பிஜேபியில் முக்கியமான ஆட்கள்லாம் இருக்காங்க. அங்கே மாநில அந்த பொன் பொன் பால கணபதி இருக்கான் இல்லையா, பொன் பாலகதி இன்னும் கொடுத்தான் கணேச கணேச இருக்கான்.
ஆமாமா.
அவங்கெல்லாம் போய் அவனு சொன்ன ஃபோன் பண்ணேன். இங்கே ஏன் இன்னது வெற்றி வேலை வேணும்லாம் சொன்ன உடனே டக்குன்னு அவங்க நேரு கேசவ விநாயகத்துக்கு ஃபோன் பண்ணாங்க.
ம்.
கேசவ விநாயகருக்கு ஃபோன் இவன் பாண்டரங்கத்துக்கு ஃபோன் பண்ணி பாண்டுரங்கம் என்ன ஐயா நீ எதை என்கிட்ட சொல்லியிருக்கலாமே, எதுக்கு சென்னைக்கு ஃபோன் பண்ணீங்கன்னு கேட்டேன்.
ம்.
ஆ கேட்ட உடனே அவனுக்கு உன் சொன்னவன் வந்து உன் மாமன் சொந்தக்காரன் ராஜகோபால்னு இங்கே உன் சொந்தக்காரன் அவன் நாயுடு, நீ நாயுடு, என்னை வந்து நீ பட்டியலை நீ போக சொல்கிறீங்க, போன்ட்டு சொல்லி என்ன பிரயோஜனம் அப்படின்னு. இல்லை இல்லை உங்களுக்கு வேறு அணி தாரேன்னா, வேறு அணின்னா எனக்கு விவசாய அணி கொடுன்னேன். எப்படி இருக்கேன்?
ஆ.
விவசாய அணி எதுக்கு கேட்குறீங்க? ஏன் நான் விவசாயப்பா பிறவியில் விவசாயி, நான் ஒரு ஆறு ஏக்கர் இடம் வச்சுருக்கேன், ஒரு விவசாயம் பண்ணியிருக்கேன், நான் அந்த அதுக்கு தவிர வேறு என்ன கொடுக்க போகிறேன்னா பிறகு கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
விவசாய அணி மாவட்ட பொதுச் செயலாளர்.
ஆ.
கொஞ்ச நாள் அவன் த ஒரு தலைவர் நாயுடு பையன் தான். அவன் வந்து அவன் குடும்ப சூழ்நிலையில் அவன் வேலை செய்ய முடியல. நான் தான் தலைவராகவே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
ம்.
தலைவர் செயலாளர் முழுமையாக ஆக்டிவாக அங்கே சென்னைக்கு போட்டேன். பிறகு கொஞ்ச நாள் கழித்து ஒரு பையனை வந்து தலைவர்னு போட்டாங்க பாருங்க.
ம்.
அவன் என்னை விட புறக்கணிக்க ஆரம்பிக்கிறான். நாயுடு பையன் அந்த கட்சியில் அந்த நாயுடு அவன் என்ன சொல்கிறேன், ஐயா உங்களுக்கு வயசாயிடுச்சு, மாநில மாவட்ட பொதுச் செயலாளர் விட்டு நீங்கள் துணைத் தலைவரோ இல்லை சாதாரண வேறு ஏதாவது எடுத்துக்கோங்க அப்படின்னா.
ம். ம். ம்.
நான் வயசாச்சு நான் ஒன்று சொன்னா இப்படின்னு நான் வச்சாத அதை மட்டும் நம்ம நல்லா பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இருந்தேன்.
ஆ.
பல ஆனால் பல கூட்டங்களுக்கு சிலங்களை என்னை சொல்லாமல் கொள்ளாமல் என்னை புறக்கணிச்சாங்க.
ம்.
போட மயிரிட்டு வெளியே வந்தேன். சத்தம் போட நம்ம கொடுத்து போகல. ரெண்டாவது நான் சென்னை போனேன், அங்கே போனேன், அந்த கட்சி விட்டு வெளியே வந்துட்டேன்.
சரிங்க.
பர பொறுப்புலேருந்து வெளியே வந்துட்டேன்.
ஆ.
ஆனாலும் நான் மோடி மேலே பற்று உடையவன் தான். ஏன்னு தேவேந்திர இவன் ஆதி திராவிடாங்கிறேன், இவன் தேவேந்திரன்னு சொல்ல மாட்டேங்கிறான். திமுக காரன் திகாக்காரன் என்ன விளக்கு மாத்துக்கு பட்டு கொஞ்சமான்னு கேட்டவன் பெரியாருங்கிற ஈனப்பிறவி.
ம். ம்.
இவன் தேவேந்திர குல வேலை தேவேந்திர குலம் மோடி சொல்கிறான்.
ம்.
அது மட்டும் இல்லை, டெல்லிக்கு கூட்டு எங்களுக்கு ஒரு பெரிய அப்படிப்பட்டதுனால பிஜேபியில் நான் சிம்பதைசர்னா அந்த கட்சியில் இருக்கேன் உறுப்பினர்.
ஆ ஆ.
இதை நான் எதுக்கு சொல்லணும்னா என்ன டி டிகேவிக்காகத்தான் நான் பிஜேபி.